வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 என வரவேற்கிறேன். இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எத்தனை மாடு விற்பனைங்கன்னா ஒரு மாடு விற்பனை, ரெண்டு மாடு கண்ணு மாடு சாட்டு வெடியால் போட்டிருந்தாலும் விலையை தோது வந்து கொடுக்கல. அதனால் அதையும் பார்த்தீங்கன்னா தெளிவாக எடுத்து போடுறேன். மடி சீட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் மாடு கறவையில் தரத்தில் எல்லாம் சூப்பராக இருக்குது. அருமையான மாடு போடுறேன். மாடு இருக்கிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ரெண்டு மாடு முப்பதாயிரத்துக்கு தர்ற மாடெல்லாம் இருக்குது. வீடியோ ஓட்டாமல் பொறுமையாக பாருங்கள். எந்தெந்த மாடு வேணுமோ சந்தோஷமாக ஓடி கொண்டு போய் புலம்பெல்லாம் வச்சு கறங்க. நாமளும் ஒரு பக்கம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். ரெண்டு நாள் ஆகு பால் திரும்ப, நாலு நாள் அஞ்சு நாள் ஆகு. வத்த கறவைனால ஒரு வாரம் பத்து நாள் ஆகு அந்த பழைய மேனிக்கு பிடிச்சி ரத்தம் பிடிச்சி பிடிக்கிறதுக்கு. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர பாருங்க. ஃபஸ்ட்டு மாடு சென மாடு. செனை வந்து ஏழு மாதம். இப்போ ரெண்டு நேரம் கறக்குது. கறவை பண்ணி அப்படியே விடானு. ஈத்து ஒரு நாலு ஈத்து இருக்குது. பல்லு சேர்ந்த மாடு தானுங்க, நாலு ஈத்து இருக்குது. கறவை இப்போ அப்படியே நீ கறந்து விடலாம். அதுக்காக நெம்ப கல்டு வைக்க பிள்ளை கறக்குது அப்படியெல்லாம் கிடையாது. பல்லு சேர்ந்த மாடு ஒரு நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஏழு மாதம் செனை உறுதி. நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம். மற்ற எந்த தப்பு தடம் இல்லாத மாடு ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம். நீங்கள் அடிதடியான விலை, அப்படியே பயங்கரமாக குறைச்சிருக்கிற விலை, எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிடைக்காது. ஃபஸ்ட்டு மாடு முப்பத்தோராயிரம், ஏழரை மாதம் சனை ஹெச்எப் நாலாம் நீத்து. அடுத்து ரெண்டாம் நீத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா மொட்டை. மொட்டை பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்த மாடு தான். உதா மும்மூணு லிட்டர் பால் எல்லாம் இன்றைக்கி ஒரு கோப்பை தெரியும். நாளைக்கு நல்லா தீனி தண்ணி குடிச்சு நல்லா கறந்து வகையில் பார்த்தீங்கன்னா நல்லா மாடு நோக்கமாக தெரியும். வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்து வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். வித்தாசினாலும் வித்தாசின்னு எழுதி போடுறேன். ரெண்டாவது மாடு இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம். மொட்டை சூப்பராக கறக்கு, எல்லாம் அனுசரித்து தர்ற செனையெல்லாம் இதெல்லாம் உறுதி கிடையாது. இன்றைக்கி போடுற மாட்டில் ஒரே மாடு ஹெச்எப் மட்டும் செனை. ஃபஸ்ட்டு மாடு ஆறு தட்டுறாங்களா வாங்கிட்டு. அடுத்து செகண்ட் மாடு சொல்லியாச்சு இருபத்தி ஐயாயிரம் மொட்டை, பல்லு சேர்ந்த மாடு தான். மும்மூணு லிட்டருக்கு விடாது பால். ஈத்து இப்போ நம்ம சொல்கிற ஈத்து நம்ப மாட்டாங்க, நீங்களே கணிச்சிக்கலாம். அது ஈத்துங்கிறத கரெக்டாக யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ரெண்டு ஈத்து உங்களுக்கு மீறினாலும் மூணாம் ஈத்தான் வச்சுக்கலாம். அடுத்து இது பார்த்தீங்கன்னா அதிரடியான விலை மாடு. ரெண்டு மாடு ஓர்ஸ் எடுத்துட்டிங்கன்னா முப்பதாயிரம். அதுக்காக நீங்கள் மாடு ரொம்ப கேடு தள்ளி விட்டா விழுந்துரு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த ரெண்டு மாடு ஓர்ஸை வாங்கிட்டீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு ரெண்டு மாடு தரேன். பதினையாயிரம் பதினையாயிரத்துக்கு. இல்லை எங்களுக்கு தனித்தனி பால் மும்மூணு லிட்டர் கறக்கு. தீனி தண்ணியை ஆள் கழிச்சதுனாலோ கதக்குச்சுனாலோ அதுக்கெல்லாம் கேரண்டி என்னங்க. இல்லை தனித்தனியாக வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த மாடு பதினையாயிரம்.
இது பல்லு வந்து பார்த்தீங்கன்னா எவுரு கடியில் பயங்கரமாக கடிக்குது. பல்லு வந்து கம்மி, எவுரு என்ன வச்சாலும் திங்கி கறக்கிறதுக்கு வீட்டுக்கு சர்வ சாதாரணமாக ஒரு முந்நூறு லிட்டரு தாராளமாக கறக்கு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சாணிகளை போட்டு சுரண்டி அப்பி கறந்த சாணிகளை கழுவி மீண்டும் அதில் முடி முளைச்சிருக்குது. வேறு ஒரு தப்பும் இல்லை. நல்லா கறக்கு. ரெண்டு மாடு கேட்டிங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். இல்லை இந்த ஒரு மாடு வேணால் பாஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வாங்க. அந்த மாடு பதினாறாயிரம். அதுக்கு பல்லு நல்லா இருக்குது, இறங்கணும் வழுத்த பாஞ்சும் பதினாறுக்கு உங்களுக்கு தாராளமாக தரேன். இந்த மாடு மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா எவிர் மாடு தான். இது பதினஞ்சு ரூபாய்க்கு தரேன். நீங்கள் நேராக ரெண்டரை, இப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை சூறு. நீங்கள் பக்குவமான பணம் பால் கண்டிப்பாக கூடு மாடு நல்லா கூடி நல்லா கறந்து குடும்பமே குடிக்கலாம். ஒரு கண்ணுக்குட்டி காசு வெறும் மாடு வெட்டுக்கு போது பாருங்க. அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு நான் தர்றேன். கொண்டு போய் என்கிட்ட பொழைக்கிட்டு நல்லா இருக்குன்னு. இதில் எந்த விதமான உள்நோக்கம் கிடையாது. உட்காந்திங்கன்னா அப்படியே கம்பியாட்ட சுரக்கு மாடு. இது நாளுக்கு நாள் பாருங்க கரை கூடி வரும். ஏய் உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு அதிசயமான வேலை இதெல்லாம். நான் நம்ம வீடியோ பார்க்குற மக்களுக்கு கொடுத்தாங்கன்னு ஓட்டு கொடுக்குறேன். பாஞ்சு ரூபா கொடுங்க தாரேன். இப்போ ஏற்பட்ட தங்கத்தை சினையாக இருக்குமே அதெல்லாம் உறுதி இல்லை. அடுத்து பதினாறு ரூபா கொடுங்க. இது மூணு லிட்டர் பால் வரும். கிராஸ் மாதிரி தான், ஹெச்எஃப் கிராஸுக்கு தான். கரைச்சிக்கு ஒரு இப்போ ரெண்டு ரெண்டரைக்கு வச்சுக்கிட்டாலுங்க பால் அப்புறம் அங்கிட்டு கூடு. உடனே நீங்கள் இதையும் சந்தோஷமாக கறக்கலாம். வேணுங்க நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். முப்பது ரூபாய்க்கு நாள் அனுசரித்து தர்றேன். முப்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு மாடு சிங்க மாட்டை கொண்டு கடித்தால் கட்டுங்க. ஒரு வாதிக்கு பக்கம் பண்ணி அதெல்லாம் அப்படி ஒன்று ஒரு பெரியவங்களுக்கு ஒரு செமையாக இருந்தால் நான் அதை வீடியோ போட மாட்டேன், விற்கவும் மாட்டேன். என்னங்க எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நம்ம வாங்கிட்டு போகிற மக்கள் கறப்பாங்கன்னு சொன்னால் தான் கறப்பா. அதுக்கோசரம் நீங்கள் எழுபதாயிரம் மாடு கோண கொண்டு கட்டிட்டு பேசினீங்கன்னா ஆகாது. இதெல்லாம் ஒரு ஏழை பாலை வாங்கி கொண்டு பொழைக்கிற மாடுங்க. அடுத்து இது காலையில் வீடியோ போட்டிருந்தேன். இது கண்ணு காலங்கண்ணு, பல்லு நாலு பல்லு, கறவை கோணம் நாயம் எல்லாம் சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் கறந்த வீடியோவை காலையில் போட்டிருந்தேன். மடி உள்மடி மாதிரி கிராஸு, பால் வீடு செலவுக்கு எல்லாம் முந்நூறு லிட்டர் சர்வ சாதாரணமாக கறக்கு இந்த கிடேரி. இது முப்பத்தி மூணாயிரம் போட்டிருந்தேன். அஞ்சாவது மாடு. அடுத்து ஆறாவது மாடு கண்ணு கிடேரி கண்ணு இருங்க எல்லாம் கறந்துட்டு ஓட்டையிலும் கூட அப்படியே வர ஓ கறக்கறல போய் எடுத்தோம்னா அந்த வீடியோ நெம்ப லேட்டாயிரு. கறந்துட்டு கண்ணோட காட்டுறேன். அடுத்து இந்த ஆறாவது மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு, இது மூணு லிட்டர் பால் சர்வசாரம் மடி உள்மடி நல்லா அப்படியே சொரப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. ரெண்டரை மூணுக்கு பழம்புல இன்னும் பால் ஒரு நாலு வரைக்கும் வருவாங்களா. கண்ணு கெடேரி கண்ணு முப்பத்தொரு ரூபா கொடுங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு காடு திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மனசாரா இந்த மாட்டுகளில் எதுவும் அட்வான்ஸோ விலையோ எதுவும் பேசலை. ஆண்டவா விக்கெட்னு போட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். யாருக்கு அமையுமோ எந்த மாடு நல்ல மாடு அமையுமோ அமையிட்டு. இது ஆறு பல்லு தேனுங்க. கறவைக்கு பொம்பளை பிள்ளைங்க ஆறு வேணாலும் கறக்கலாம். இப்போ தீனிக்கு வெகுபாடு விட்டு அங்கிட்டு இங்கிட்டு தள்ளிட்டு கிடக்குது. பொட்டாட்டுன்னு எருமையாட்டம். வேணுங்கிறனால தொடர்புங்களுக்கு சந்தோஷமாக வாங்கி குடிக்கிறாங்க. முப்பத்தோராயிரம் ரூபாய்க்கு தர கண்ணு கெடேரி கண்ணோட சூப்பர் கண்ணு, கண்ணு கெடேரி கண்ணு கொண்டு நல்லா வளர்த்துங்க. பத்து ஈத்து வச்சு கறக்கலாம். முப்பத்தி மூணாயிரம் கண்ணு காலங்கண்ணோட சூப்பர் மாடுங்க. இந்த கறக்கிற வெடியாக வருது பாருங்க. அருமையாக நின்றுக்கு சுழி சுத்தமான மாடு. தாராளமாக ஆறு வேணா கறந்துக்கலாம். நாலு பழுத்த கண்ணு காலங்கண்ணு வேணுங்கிற நேரங்கள் தொடர்புங்க. ஒரு வயசு சந்தோஷமாக கறக்கலாம். மாடு காலங்கண்ணு மாடு, நாலு பல்லு சுழி சுத்தமான மாடு. கொண்டு நல்லா நீங்கள் பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு வச்சு கறக்கிற மாடு. கிராஸு நல்லா வெயில் வேணும் எல்லாத்துக்கும் தாங்கு. கெடேரினால தான் இப்போ கறந்து காட்டுறது. ஆறாவது மாடு முப்பத்தி ஒரு ரூபா சொன்னேன். கண்ணு கெடேரி கண்ணு. வாங்க இப்போ கறக்கிற வெடியாவையும் காட்டுறேன். கொண்டு போய் மூணு லிட்டர் பால் அப்படியே சூப்பராக கறக்கு. தூசி பாலாம் எப்படி திங்குதுன்னு பாருங்க. இன்னும் நாளைக்கெல்லாம் மாடே கோப்பு வேறையா தெரியும். ஏதோ வாங்கிட்டு போகிறவங்க நல்லா இருக்கட்டு அப்படின்னு ஒருத்தன் உங்களுக்கு இந்த வியாபாரமே.